யார் இந்த KPY Bala? Bala exposed. Bala வந்து ஒரு சர்வதேச கைக்கூலி, இவன் ஒரு ஸ்கேமு, இவன் மாட்டுவான்னு நினைச்சா வாங்கடா அடிக்கலாம்.
இந்த வண்டி தான் அண்ணன் கேபி பாலன் எனக்கு வாங்கி கொடுத்தது. இதை வந்து நிறைய பேர் என்ன சொல்றீங்கன்னா, வண்டி வந்து வாங்கி கொடுக்கல, பொய்யானது, நம்பர் பிளேட்லாம் மறைச்சிருக்காங்க அந்த மாதிரி சொல்றீங்க. இது வண்டி நான் ஜெப்டோ நான் தான் ஓட்டுறேன், அண்ணன் எனக்கு வாங்கி கொடுத்த வண்டி தான்.
எவ்வளோ வன்மம் இல்லை. சரி ஓகே, நானும் வந்து இந்த 2 நாளாக சரி ஓகே இது ஓகே இது இப்போ முடியும் அப்போ முடியும்னு பார்த்துட்டு இருந்தேன். ஒரே ஒரு படம் பண்ணேன். அந்த படத்துக்கு அப்புறம் இவ்வளோ வந்து ஏதாவது ஒன்று பண்ணுவாங்கன்னு எனக்கு சத்தியமாக தெரியாது.
ஒரு சின்ன கான்ட்ரவர்சி ஒன்று போயிட்டு இருக்கு இந்த ஆம்புலன்ஸ் ரிலேட்டடா. ஆம்புலன்ஸ் பார்த்தீங்கன்னா கொடுக்குறப்ப இல்லை டிடி அப்படின்னு சொல்லி மென்ஷன் ஆயிருக்கும். அது வந்து நாங்கள் கொடுத்த அடுத்த நாளே எங்களுக்கு தெரிய வந்துருச்சு, அது வந்து டி மட்டும்தான். அன்னைக்கு பண்ண பெயிண்டிங் ரீஒர்க்னால வந்து டிடின்னு எக்ஸஸ் ஒன்று ஆட் ஆயிட்டுன்னு சொல்லிட்டு எஃப்சி முடிஞ்சதுனால இது நம்ம கேரேஜில் போட்டோம். அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஆம்புலன்ஸ் நம்ம கொடுத்து அது பயன்பாட்டில் இருந்துட்டு தான் இருக்கு மக்களுக்கு. அதில் எந்த விதமான பிரச்சனையும் எதுவுமே கிடையாது. ஸோ இந்த ஆம்புலன்ஸ்னால எவ்வளோ குழந்தைங்க பிறந்தாங்க, எவ்வளோ பேர் உபயோகம் அடைஞ்சாங்க, எவ்வளோ உதவி பண்ணுச்சுங்கிறத பற்றி யாருமே பேசவே இல்லை.
இந்த ஆம்புலன்ஸ் வந்து ஒரு நம்பர் பிளேட், ஒரு டி பிரச்சனை, சின்ன டி, அந்த டி பிரச்சனையை வச்சுக்கிட்டு எவ்வளோ பண்றாங்க. இந்த ஆம்புலன்ஸ் மூலியமாவும் இந்த எத்தனை ஊருக்கு தண்ணி இல்லாத ஊருக்கு தண்ணி கிடைச்சி அந்த ஊர் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க, எவ்வளோ ஆட்டோ டிரைவர்ஸ் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆம்புலன்ஸ் எவ்வளோ பேர் பொழைச்சிருக்காங்க இந்த ஆம்புலன்ஸ் சர்வீஸ்ல. அது இல்லாமல் எவ்வளோ பசங்க வந்து படிக்கிறாங்க. இதெல்லாம் சொல்லக்கூடாது. அதெல்லாம் யாரும் நம்ம வந்து நல்ல பண்ற விஷயங்களை பாசிட்டிவான விஷயங்கள் எதுவுமே போடுறதில்ல. ஏதோ ஒரு சின்ன டி ஸ்டிக்கர் பிரச்சனை, அதை வச்சுக்கினு எக்ஸ்போஸ்டு முகத்திரை கிழிஞ்சது, அதுலயும் ஒருத்தர் போட்டிருக்காரு சர்வதேச கைக்கூலியா. ஐயா நான் தினக்கூலி, அது கூட பரவாயில்ல. இந்த ஹாஸ்பிட்டல் வந்து இவன் கட்டுறான், எப்படி இவனுக்கு உள்ள காசு? ஏங்க நான் ஈவென்ட் போறேன், நான் வந்து ஆங்கரிங் பண்றேன், நான் படம் நடிக்கிறேன், ஆட் ஷூட் பண்றேன், அதை தாண்டி நான் ஃபாரின் ஈவெண்ட்ஸ் போறேன். இதுலயும் வந்து இவருக்கு ஃபாரின்லேருந்து யாரோ காசு தராங்க. யாருங்க காசு தருவா அந்த காலத்துல? என்கிட்ட ட்ரஸ்ட் கிடையாது, என்கிட்ட எந்த விதமான கிரவுண்ட் ஃபண்டிங் ஆக்டிவிட்டிஸ் பண்ற எதுவுமே கிடையாது. நான் சொந்தமா சம்பாதிக்கிறத மட்டும் தான் நான் டே நைட்டா ஓடி சம்பாதிக்கிறதா பண்றேன். அதுலயும் எப்படி ஹாஸ்பிட்டல் கட்டினா அவ்வளவு காசு வேணுமே, இவ்வளவு காசு வேணுமே. ஏங்க நான் வீடு கட்ட வேண்டிய அந்த கால் கிரவுண்ட் இடத்துல பின்னாடி அமுதவாணன் ஒரு கால் கிரவுண்ட் வாங்கி அரை கிரவுண்ட்ல வீடு கட்டுற இடத்துல நான் வந்து ஒரு சின்னதா ஒரு கிளினிக் கட்டுறேன். அதுக்கு வந்து சொல்றாங்க எப்படி வந்து இவருக்கு இவ்வளவு காசு கிடைக்குது? ஏங்க இதே நான் வந்து ஒரு 1.5 கோடி ரூபாய்க்கு லக்ஸரி காரும் ஒரு அடுக்குமாடி வீடும் கட்டியிருந்தா உனக்கு எந்த பிரச்சனையும் வந்திருக்காது நிறைய பேர் சொன்னாங்க. பட் அந்த அடுக்குமாடி வீடுக்கு பதிலாக அந்த ஹாஸ்பிட்டலும் இந்த லக்ஸரி காருக்கு பதிலாக ஆம்புலன்ஸ் வாங்கணும்னு நினைச்ச ஒரு விஷயத்தினால இவ்வளோ பிரச்சனை வருது. இப்போ கூட நான் வந்து எதுக்கு இந்த வீடியோ போறேன்னா, சரி ஓகே நேற்று இது முடிஞ்சிடும் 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 நினைச்சேன். பட் இல்லை, இது வந்து முடிகிற மாதிரியே இல்லை. ஸோ அதனால தான் வந்து ஏன்னா நம்மளுடைய பேரை வந்து மக்கள்கிட்ட கலங்கடிக்கணுங்கிற ஒரு விஷயத்துக்காக இவ்வளவு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. பரவாயில்ல. இப்போ நான் ஏன் வீடியோ போட்டேன்னா, இதை பார்த்து நிறைய மக்கள் வந்து நிறைய பசங்க வந்து ஐயோ இப்படிலாம் பண்ண இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு பின்வாங்கிடக்கூடாது. கடைசி வரைக்கும் அவங்களால முடிஞ்ச உதவி, ஏன்னா நம்மளை பார்த்து நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க.
உண்மையாக வண்டி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண புக்கு எல்லாமே இதெல்லாம் இருக்குது.
அதுலயும் வந்து வீடியோ எடுத்து யூடியூப்ல போட்டு சம்பாதிக்கிறான். நான் வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராம்ல தான் போடுறேன். இன்ஸ்டாகிராம்ல போட்ட காசு கிடையாது, யூடியூப் சேனல் வச்சிருந்தா தான் காசு. என் யூடியூப் சேனல் கிடையாது. ஆனா என்னை பத்தி தப்பா பேசி யூடியூப்ல போட்டு தான் ஒரு சிலர் காசு சம்பாரிச்சிட்டு இருக்காங்க சமீபமா. ஸோ நான் என்ன சொல்றதுன்னு தெரியல, பாத்துக்கலாம். எவ்வளோ வன்மத்தை தாண்டி வாழ வேண்டியதா இருக்குன்னு இப்பதான் தெரியுது. பிரச்சனை இருக்குன்னு தான் நல்லது பண்றோம். ஆனா நல்லது பண்றதுலேயே ஒரு பிரச்சனை இருக்கான்னு கேட்டா என்ன சொல்றதுன்னு தெரியல.
நன்றி. இந்த 2 நாளாக நான் படுற கஷ்டத்துக்கு எல்லாத்துக்கும் நன்றி. ஆனால் நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்து நான் ஓட மாட்டேன். எனக்குன்னு மக்கள் இருக்காங்க, அவங்களுக்காக நான் கடைசி வரையும் ஓடுவேன். Thank you.
கடை திறப்பு விழாக்கு போறாரு, இல்ல துணி கடை திறப்பு விழாக்கு போறாரு, வெளிநாட்டுல பண்ற ஷோஸ், இதன் மூலமா வர வருமானங்களை வந்து கொடுக்குறாருன்னே எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட அப்படி இருக்கிறது இந்த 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 சொற்ப வருமானம் எப்படி இவ்வளவு பெரிய உதவிகளை செய்யறாரு பாலா? அந்த தம்பி பண்ற விஷயங்கள் எல்லாம் நல்ல விஷயம்தான். பாலா வந்து நிறைய பேருக்கு நல்லது பண்ணிட்டு இருக்காரு, உதவி பண்றாரு, அதெல்லாம் தப்பே கிடையாது, அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது, அதை நம்ம மறுத்தே பேசல. ஆனா அதே நேரத்துல இது வந்து கேள்வி, பொதுமக்களுக்கு எழக்கூடிய கேள்வியா இருந்து, இப்போ ரஜினிகாந்த் வந்து இந்த உதவி செய்யறாருன்னு வச்சுக்கோங்க, இல்ல ஒரு விஜய் வந்து இந்த உதவி செய்யறாருன்னு வச்சுக்கோங்க, எல்லாருக்கும் தெரியும் அவங்க வந்து ஒரு படத்துக்கு 300 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க, 10,000 கோடி ரூபாய் சொத்து இருக்கும், அதனால அவங்க உதவி செய்வாங்க அப்படிங்கிற எண்ணத்தோட அவங்க கடந்து போயிருவாங்க. பாலா இப்படி ஒரு உதவி செய்யும் போது அந்த இயக்குனர் வந்து நிறைய வந்து பாலாவை பத்தி பேச ஆரம்பிச்சார். அதை வந்து எங்க படத்தை அடிக்கிறாங்க, எங்க படத்துக்கு யாரோ எதிரி இருக்காங்க, இப்படி எல்லாம் பேசும்போது எதிர்வினையாயிடுச்சு. போஸ்டர் கிழிச்சாங்க, பேனரை வந்து வைக்க விட மாட்டேன்ட்டாங்க அப்படின்லாம் சொல்றீங்கல்ல, அதெல்லாம் வந்து யார் செஞ்சா, எங்க செஞ்சா, ஆதாரத்தோட ஏதாவது கொடுத்துருக்காங்களா? எங்களோட படம் சின்ன படம், அந்த படத்தை வந்து அட்டாக் பண்றதுக்காண்டி, தடுக்கிறதுக்காண்டி, ஓட விடாம பண்றதுக்காண்டி பணம் செலவழிக்கிறாங்க அப்படின்னா யார் பணம் செலவழிக்கிறா? யார் பாலாக்கு எதிர்த்து பணம் செலவழிப்பா? எனக்கு புரியல. சிவகார்த்திகேயன் வந்து பாலாவோட படத்தை வந்து தடுக்க நினைக்கிறார். பாலாவோட படத்தை யாரும் ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு தடுக்க வேண்டிய அவசியமும் நோக்கமும் எதுவும் யாருக்குமே கிடையாது. சிவகார்த்திகேயன் படம் வந்துச்சுன்னா 600 தேட்டர் கொடுப்பாங்க, பாலாவுடைய படம் வந்துச்சுன்னா 120 150 தேட்டர் கொடுப்பாங்க. பாலாவோட படத்துக்கு என்ன 700 800 தேட்டரா கொடுப்பாங்க. படம் நல்லா இல்லைங்கிறத வந்து வெளிப்படையா விமர்சனம் பண்ணா பாலா வந்து நல்ல பையனா இருக்காரு, அவர் நிறைய உதவிகள் செய்யறாரு, அவருக்கு எதிர்ப்பா இது போய் சேரும், அவரோட படத்துக்கு கூட்டம் வராம போயிரும், அதனால இதை விமர்சனம் பண்ணாம கடந்துருவோம் அப்படின்னு பல பேர் வந்து கடந்துட்டாங்க. இதுதான் உண்மை. பாலா செய்யற உதவிகளை எதுக்கு வெளியில சொல்றாரு? அவர் விஷயம் சொல்றாரு.
வந்து அரசியல் பின்புலம் இருக்கு, இவர் வந்து இன்டர்நேஷனல் லெவல்ல லிங்க் இருக்கு, இவரை வச்சு அரசியல் பண்ண பாக்குறாங்க, அதனாலதான் இவர் உதவி செய்யறாங்களா சொல்றாங்க.
சோ இதுக்கெல்லாம் பதில் அப்படின்னா பாலா கிட்ட இருந்து வர ஒரே பதில் என்னன்னா,
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
உலகெங்கிலும் உள்ள கிங் டிவி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்று நம் நேர்காணலுடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் திரு balaji prabhu அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
KPY Bala இவர் வந்து நம்ம விஜய் நிறைய வாட்டி பார்த்துருப்போங்க சார். அங்க ஒர்க் பண்ணும் போதே இவர் வந்து நிறைய ஹெல்ப்லாம் பண்ணியிருக்காரு. அப்புறம் இவர் வந்து ஒரு கதாநாயகனா ஒரு படத்துல வந்து அறிமுகமாறாரு. ஸ்டார்டிங் இந்த இவர் எப்போ ஒரு ஹீரோ உள்ள வந்தாரோ அப்போதுல பல பிரச்சனைகள் வந்து சந்திச்சுட்டு இருக்காருங்க சார். முதல்ல வந்து இவருக்கு வந்து எந்த தேட்டர்லையும் படம் கொடுக்கல. அப்புறம் படம் ரிலீஸ் ஆனாலும் வந்து படம் ஓடக்கூடாதுன்னு சொன்னாங்க, பேனரை கிழிச்சது. இப்போ ஒரு கட்சியை சார்ந்த ஒருத்தர் புகாரே கொடுத்திருக்காரு, இந்த மாதிரி வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து அவதூறு பரப்புற மாதிரி படம் இருக்கு, பேன் பண்ணும் அப்படின்னு. இவருக்கு முன்னே இவ்வளவு பிரச்சனை?
முதல்ல நீங்க சொல்ற கருத்துல எனக்கு மாற்று கருத்து இருக்கு. அது என்ன அப்படின்னா, போஸ்டர் கிழிச்சாங்க, பேனரை வந்து வைக்க விட மாட்டேன்ட்டாங்க அப்படின்லாம் சொல்றீங்கல்ல, அதெல்லாம் வந்து யார் செஞ்சா, எங்க செஞ்சா, ஆதாரத்தோட ஏதாவது கொடுத்துருக்காங்களா, ஆதாரத்தோட ஏதாவது பேசியிருக்காங்களா அப்படின்னா அப்படி எதுவும் கிடையாது. அந்த படத்தினுடைய இயக்குனர், அவர் பேர் ஷெரீஃப்னு நினைக்கிறேன். அவர் வந்து எப்படின்னா ஒரு ப்ரெஸ்ஸுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான சில குற்றச்சாட்டுகளை வந்து எப்படி சொல்றது, அப்படி பொத்தாம் முதலாக வைக்கிறார் அந்த குற்றச்சாட்டுகளை. அது வந்து தவறு, ஆதாரத்தோட கொடுத்துருக்கணும். ஒரு சில இடங்கள்ல வந்து போஸ்டரை கிழிச்சிருக்கலாம், பேனர் வைக்க விடாம தடுத்திருக்கலாம், இதெல்லாம் நடந்திருக்கலாம். காரணம் என்னன்னா, சிவகார்த்திகேயனுடைய படம் அன்னைக்கு ரிலீஸ் ஆச்சு மதராசி. ஸோ சிவகார்த்திகேயனுடைய ரசிகர்கள் வந்து என்னுடைய தலைவருடைய படத்துக்கே நீங்க போட்டியா வரீங்களா, இருங்க உங்களை என்ன பாக்குற பார் அப்படிங்கிற மனநிலையில ரசிகர்களுக்குள்ள ஏதாவது தள்ளுமுள்ளு இருந்திருக்கலாம். இந்த மாதிரி 1-2 இடங்கள்ல நடந்திருக்கலாமே தவிர பாலாவோட படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு யாருமே தடுக்கல. இதுதான் உண்மை. பாலாவோட படத்தை யாரும் ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு தடுக்க வேண்டிய அவசியமும் நோக்கமும் எதுவும் யாருக்குமே கிடையாது. இது ஒண்ணு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, சிவகார்த்திகேயன் வந்து பாலாவோட படத்தை வந்து தடுக்க நினைக்கிறார், பாலா வந்து சிவகார்த்திகேயன் அட்டாக் பண்றார் அப்படிங்கிற மாதிரியான தவறான விஷயங்களை வந்து சோசியல் மீடியால வந்து பரப்புறாங்க. ஓகேவா, பரப்பிட்டு இருக்காங்க. அது வந்து அந்த இயக்குனரே ஒரு பேட்டியில் என்ன சொல்றாருன்னா, எங்களோட படம் சின்ன படம், அந்த படத்தை வந்து அட்டாக் பண்றதுக்காண்டி, தடுக்கிறதுக்காண்டி, ஓட விடாம பண்றதுக்காண்டி பணம் செலவழிக்கிறாங்க அப்படின்னா யார் பணம் செலவழிக்கிறா? யார் பாலாக்கு எதிர்த்து பணம் செலவழிப்பா? எனக்கு புரியல. பாலா வரக்கூடாதுன்னு யார் நினைப்பா? யாருமே நினைக்க மாட்டாங்க. இதுதான் உண்மை. பாலா ஏன் வரக்கூடாது, பாலா வரக்கூடாதுன்னு ஏன் நினைக்கிறாங்க, யார் நினைக்கிறாங்க, யாரு தான் பணம் செலவழிக்கிறாங்க? தெளிவா சொல்லணும்ல. இப்ப சிவகார்த்திகேயன் வந்து ஒரு பிஆர் டீமை வச்சு தனுஷ் அட்டாக் பண்றாரு அப்படிங்கிறாங்க. அதுல உண்மைகள் இருக்கலாம், வாய்ப்புகள் இருக்கலாம். ஏன்னா ரெண்டு பேரும் பெரிய அளவுல நடிகர்களா வளர்ந்துட்டாங்க, ரெண்டு பேரும் போட்டி நடிகர்களா இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது 1-2 வாய்ப்புகள் அதுல இருக்கலாம், அதுல கூட உண்மைத்தன்மை இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு. பல இடங்கள்ல இந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்றாங்க. சில நடிகர்கள் வந்து தனக்கு போட்டியாளர் நடிக்கிற படங்கள் வரும்போது பிஆர் வச்சு அதுக்கு நெகட்டிவா ரிவ்யூஸ்ல இப்ப சமீபத்துல பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து சினிமா வட்டாரங்கள்ல சமீபத்துல இந்த மாதிரியான கல்ச்சர், அந்த கல்ச்சர்னா பரவ ஆரம்பிச்சிருச்சு. ஓகேவா, இந்த மாதிரியான விஷயங்கள். அப்படி இருக்கும்போது பாலாவோட படத்தை யாருமே வந்து அட்டாக் பண்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. இது நல்லா தெளிவா புரிஞ்சுக்கணும். யாரும் வந்து பாலாவோட படத்தை வந்து ரிலீஸ் பண்ணக்கூடாது, அதை வந்து ஓட விடக்கூடாதுன்றதுக்காண்டி பணமெல்லாம் செலவழிக்கவே இல்லை, செலவழிக்கவே மாட்டாங்க. ஓகேவா, அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பெருசா தேட்டர் கொடுக்கல அப்படின்னா சிவகார்த்திகேயன் படம் வந்துச்சுன்னா 600 தேட்டர் கொடுப்பாங்க. பாலாவுடைய படம் வந்துச்சுன்னா 120 150 தேட்டர் கொடுப்பாங்க. பாலாவோட படத்துக்கு என்ன 700 800 தேட்டரா கொடுப்பாங்க. கூலியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 600 700 தேட்டரில் தான் ரிலீஸ் ஆகுது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். பாலா படத்துக்கு 150 தேட்டருங்கிறது 150 ஸ்க்ரீன்ஸுங்கிறது பெரிய ஸ்க்ரீன்ஸ் தான். அதுக்கு மேலே என்ன கொடுப்பாங்க? அதுக்கு மேலே நீங்கள் இருக்கிற பெரிய பெரிய தேட்டர்ல எல்லாம் வந்து பாலா படத்தை போட்டிங்கன்னா கூட்டம் வந்துருவாங்களா சொல்லுங்க? ப்ராக்டிக்கலாக இதை வருவாங்களா? பெரிய ஸ்டார் படங்களுக்கே வர மாட்டேங்கிறாங்களே, ஒரே நாள் கூட வரமாட்டாங்க, ஸ்டார் படங்களுக்கே வர மாட்டேங்கிறாங்களே.
குறைவா தான் வருவாங்க
அப்படி இருக்கும்போது அதாவது மதராசியே பார்த்தீங்கன்னா வெள்ளி சனி ஞாயிறு தான், திங்கள்லேருந்து கூட்டம் இல்லை. அப்படி இருக்கும்போது பாலா படத்துக்கு எப்படி கூட்டம் வரும்? அப்புறம் இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, பாலா அந்த டேரக்டர் தான் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, என்னோட படத்துக்கு ஏன் விமர்சனம் பண்ண மாட்டேங்கிறீங்க, விமர்சனம் பண்ணலாமேன்னு கேட்கிறாரு. விமர்சனம் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னா படம் நல்லா இல்லை. படம் நல்லா இல்லைங்கிறத வந்து வெளிப்படையா விமர்சனம் பண்ணா பாலா வந்து நல்ல பையனா இருக்காரு, அவர் நிறைய உதவிகள் செய்யறாரு, அவருக்கு எதிர்ப்பா இது போய் சேரும், அவரோட படத்துக்கு கூட்டம் வராம போயிடும், அதனால இது விமர்சனம் பண்ணாம கடந்துருவோம் அப்படின்னு பல பேர் வந்து கடந்துட்டாங்க. இதுதான் உண்மை. இப்படி இருக்கும்போது இந்த மாதிரி தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை வந்து சோசியல் மீடியால சொல்றார் பாலாவுடைய இயக்குனர்.
சார். இப்ப நீங்க சொன்னீங்க பேசிட்டு இருக்கும்போது படத்தை ஏன் ரிவ்யூ பண்ணல, அப்ப ரிவ்யூ பண்ணும் போது நெகட்டிவா ரிவ்யூ பண்ணிட்டாங்கன்னா அது தப்பா போயிடும். ஏன்னா இவர் வந்து நிறைய பேர் ஹெல்ப் பண்றாரு, நம்ம போய் தப்பா ஒரு நெகட்டிவ் பண்ணி அதன் மூலமா கூட்டம் வராம இருக்கக்கூடாதுக்காக தான் ரிவ்யூ பண்ணாம இருக்காங்கன்னு சொன்னீங்க. ஆனா ஹெல்ப் பண்றாருல சார், அதை சார்ந்த பல குற்றச்சாட்டுகள் மேல வைக்கிறாங்க. என்னன்னா வந்து இவருக்கு மட்டும் பணம் எப்படிப்பா வருது, எல்லாரும் ஹெல்ப் பண்ற முக்கியம் ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்குறாரு, ஹாஸ்பிட்டல் கட்ட போறேன்னு சொல்றாரு, இவருக்கு பணம் எப்படி எங்க இருந்து வருது, வெறும் ஷோ மூலம் மட்டும் சம்பாரிச்சிட முடியுமான்னு நிறைய பேர் கேள்வி கேட்கறாங்க சார்.
முதல்ல பாலா வந்து உதவி செய்ய ஆரம்பிச்சப்ப பார்த்தீங்கன்னா நிறைய உதவி செய்கிறாரு, யார் இந்த பையன் அப்படின்னு எல்லாரும் வந்து பாலாவை கவனிக்க ஆரம்பிச்சாங்க. ஓகேவா? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இவ்வளோ உதவி செய்கிறாரு, அதாவது வந்து பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 இடத்துல ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துருக்காரு. அது இல்லாமல் போகிற இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் 2 லட்சம் 50,000 அள்ளி அள்ளி கொடுக்குறாரு. அந்த அபினவ்னு ஒரு நடிகர் இருக்காரு, அவர் உடம்பு சரியில்லாமல் இருந்தார், அவருக்கு ஏதோ ஒரு 50,000மோ 1 லட்சமோ கொடுத்தாரு.
நம்ம கேன்சர் பாதிக்கப்பட்ட அவங்களுக்கும் கொடுத்தாரு.
ஸோ எல்லா இடங்கள்லையுமே வந்து பெரிய லெவலில் பெரிய தொகையை வந்து பாலா கொடுக்குறாரு. அப்படின்னும் போது இந்த பணம் எங்கேருந்து பாலாக்கு வருது அப்படிங்கிற ஒரு கேள்வி இயற்கையாகவே வந்து எல்லாருக்கும் தோண ஆரம்பிச்சிருச்சு. நேச்சுரலாக பார்த்தீங்கன்னா பாலாக்கு எது இவ்வளோ காசு எங்கிருந்து பாலாக்கு வருது அப்படின்றாங்க. இப்போ ரஜினிகாந்த் வந்து இந்த உதவி செய்யறாருன்னு வச்சுக்கோங்க, இல்ல ஒரு விஜய் வந்து இந்த உதவி செய்யறாருன்னு வச்சுக்கோங்க, எல்லாருக்கும் தெரியும் அவங்க வந்து ஒரு படத்துக்கு 300 கோடி ரூபா சம்பளம் வாங்குறாங்க, 10,000 கோடி ரூபா சொத்து இருக்கும், அதனால அவங்க உதவி செய்வாங்க அப்படிங்கிற எண்ணத்தோட அவங்க கடந்து போயிடுவாங்க. பாலா இப்படி ஒரு உதவி செய்யும் போது இப்போ இவங்கெல்லாம் செய்யாத உதவிகளை பாலா செய்யும் போது நல்ல விஷயம்தான். பாலா அந்த தம்பி பண்ற விஷயங்கள் எல்லாம் நல்ல விஷயம்தான். பாலா வந்து நிறைய பேருக்கு நல்லது பண்ணிட்டு இருக்காரு, உதவி பண்றாரு, அதெல்லாம் தப்பே கிடையாது, அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது, அதை நம்ம மறுத்தே பேசல. ஆனா அதே நேரத்துல இது வந்து கேள்வி பொதுமக்களுக்கு எழக்கூடிய கேள்வியா இருந்துச்சு. அதாவது எங்க இருந்து பாலாக்கு பணம் வருது அப்படிங்கிற கேள்வி வந்து தொடர்ந்து வந்து பொதுமக்களுக்கு கேள்வி வர ஆரம்பிச்சிருச்சு.
ஸோ இதுக்கெல்லாம் பதில் அப்படின்னா பாலா கிட்ட இருந்து வர ஒரே பதில் என்னன்னா, நான் கஷ்டப்பட்டு உழைச்சு வர சம்பாத்தியத்துல தான் நான் அந்த பணத்தை இந்த உதவிகளை செய்கிறேன், யார்கிட்டையும் நான் உதவி வாங்கலை அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமா வந்து பாலா எல்லா இடங்கள்லையும் சொல்லிட்டு இருக்காரு. ஓகே, பாலா வந்து பாத்தீங்கன்னா ஒரு காரைக்கால்ல இருந்து வந்த ஒரு சாதாரணமான ஒரு பையன் ஒரு விஜய் டிவியில ஷோ பண்றாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து சில வெளியில ஒரு ஷோஸ்லாம் பண்றாரு. இப்போ நகை கடை திறப்பு விழாக்கு போறாரு, இல்லை துணி கடை திறப்பு விழாக்கு போறாரு. இந்த மாதிரியான விஷயங்கள்ல வர வருமானங்கள், வேற வெளியில வர ஷோஸு, வெளிநாட்டுல பண்ற ஷோஸு, இதன் மூலமா வர வருமானங்களை வந்து கொடுக்குறாருன்னே எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து பாலாவை ஒரு ஷோ கூட்டு போனாங்கன்னா ஒரு 50,000 கொடுப்பாங்க. அதுக்குதான் அவ்வளவுதான் கொடுப்பாங்க. ஸோ ஒரு 60,000 கொடுக்கலாம், இல்லை ஒரு 40,000 கொடுக்கலாம். ஷோக்கு ஷோ மாறும். ஸோ இந்த வருமானம் வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு 2 ஷோ 3 ஷோ பாலா பண்ணா கூட ஒரு 1.5 லட்சம் 1 லட்சம் கிடைக்குதுன்னே வச்சுக்கோங்க. அதுவே பார்த்தீங்கன்னா அதிகம். நம்ம சொல்றது, நான் சொல்றது வந்து பாலாவுடைய தின வருமானம் 1 லட்சம் அப்படின்னா அதுவே அதிகம் தான். அப்படி பார்த்தா மாதத்துக்கு 30 லட்சம் பாலா சம்பாதிக்கிறாரா அப்படின்னா கஷ்டம்தான் அந்த மாதிரி சம்பாதிக்கிறது. இந்த மாதிரி எப்படின்னா எல்லா நாட்கள்லையும் வேலையும் இருக்காது. இந்த மாதிரி நடிகர்களுக்கெல்லாம் எல்லா நாட்களையும் வேலையும் இருக்காது. ஸோ அப்படி இருக்காது. இந்த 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 சொற்ப வருமானம்னா கொஞ்சமா இருக்கிற இந்த வருமானத்தை வச்சு எப்படி இவ்வளோ பெரிய உதவிகளை செய்யறாரு. ஒரு வெள்ளம் வந்துச்சு இல்லையா, அதாவது இந்த டிசம்பர் மாசம் ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி வந்துச்சு.
ஆமா சார், தான் ஏடிஎம்ல இருந்து எடுத்து ஆளுக்கு 1000 ரூபாய் கொடுத்தது.
ஆமா ஆமா, 1000 ரூபா இல்லை 6000 ரூபாலாம் கொடுத்தாரு கவர்ல போட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வேற என்னென்னமோ உதவி செய்யறாரு. யாருக்காவது வேட்டி சட்டி இல்லைன்னா போய் கொடுக்குறாரு, சேலை கொடுக்குறாரு. இதெல்லாம் சாதாரண உதவி தான். ஒரு வேட்டி சட்டை சேலையெல்லாம் வந்து எல்லாரும் வந்து வாங்கக்கூடிய விஷயம் தான். ஒரு 200 ரூபா 300 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம். ஆனால் பெரிய லெவல்ல வந்து தொகையை வந்து கொடுக்குறாரு. அதுவும் இல்லாமல் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அந்த காந்தி கண்ணாடி படத்துல வந்து நிறைய சர்ச்சைகளை கிளப்பி விட்டாங்க. அந்த இயக்குனர் வந்து நிறைய வந்து பாலாவை பத்தி பேச ஆரம்பிச்சார். அதை வந்து எங்க படத்தை அடிக்கிறாங்க, எங்க படத்துக்கு யாரோ எதிரி இருக்காங்க, இப்படிலாம் பேசும்போது எதிர்வினையாயிடுச்சு. அதாவது உண்மையா என்னன்னா இதெல்லாம் வந்து முதல்ல இருந்தே வந்த கேள்விகள் தான், எங்கிருந்து பாலா காசு வருது அப்படிங்கிறதெல்லாம். அது இல்லாம பாத்தீங்கன்னா இன்னொரு சர்ச்சையும் பாலா மேல தொடர்ந்து இருந்துகிட்டே இருந்துச்சு. அது என்ன அப்படின்னா, பாலா செய்யற உதவிகளை எதுக்கு வெளியில சொல்றாரு?
ஆமா சார், இப்போ இன்னொருத்தவங்க கேட்டாங்க, அவர் உதவி கூல் சுரேஷ் அவர்கள் சொன்னது இந்த வார்த்தை என்னன்னா, இப்போ ஒரு ஹாஸ்பிட்டல் கட்ட போறேன்னு சொல்றாரு, இவருக்கு முன்னாடி எப்படி பணம் வரப்போகுது? இவர் வந்து ஜமீன்தார் வீட்டு பையனா, இல்ல இவங்களுக்கு சொந்தமா சொத்து பத்தெல்லாம் இருக்கா? நாங்களும் தானே நடிக்கிறோம், இவருக்கு மட்டும் பணம் நிறைய வருதே ஒண்ணு. இன்னொரு விஷயம், இவர் பண்றாருல உதவி, அதே போட்டோ எடுத்து போடணும். முக்கியமா இவர் கொடுத்த அந்த ஆம்புலன்ஸ் எல்லாம் வந்து நம்பர் பிளேட் வந்து ஃபேக்கா இருக்கு அப்படின்னு சொல்லி சில குற்றச்சாட்டுகள் கூல் சுரேஷ் அவர்களே சொல்லியிருக்காருங்க சார்.
இல்ல, இந்த குற்றச்சாட்டுகள் கூல் சுரேஷ் சொல்லல. கூல் சுரேஷ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாலாக்கு எங்கிருந்து பணம் வருதுங்கிற கேள்வியை வந்து சமீபத்துல வந்து பெரிய லெவல்ல வந்து கேட்டுக்கிட்டு இருக்காரு. எல்லா அவருடைய பேட்டிகள்ல எல்லாம் வந்து தொடர்ந்து வந்து இந்த கேள்வியை கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த கேள்வி இது வந்து எல்லாருக்கும் எழக்கூடிய ஒரு கேள்வியா இருக்கு. இது கூல் சுரேஷும் பேசுறாரு. கூல் சுரேஷை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர் பொதுவா பாத்தீங்கன்னா பல விதமான கோமாளித்தனங்களை எல்லா இடத்துலையும் பண்றதுனால நம்ம சுசித்ரா இருக்காங்கல்ல, அவங்க சொல்ற குற்றச்சாட்டுகளை எப்படி கடந்து போறோமோ, அவங்க எல்லாரையும் பத்தி அப்படிதாங்க சொல்லுவாங்க அப்படின்னு கடந்து போறோமோ, அதே மாதிரி கூல் சுரேஷ் அவர் சொல்றதெல்லாம் ஒன்றும் பெருசா இல்லைங்க, பெருசா இருக்காதுங்கன்னு எல்லாருமே கடந்து போனாலும் உண்மை என்ன அப்படின்னா பாலாக்கு எங்கிருந்து பணம் வந்ததுன்ற கேள்வி எல்லா மனசுலயுமே ஒரு ஓரத்துல இருந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ இப்போ அப்படி இருக்கும்போது ஒரு யூடியூப் சேனல்ல பாத்தீங்கன்னா பாலாக்கு எங்கிருந்து பணம் வருது, பாலா எப்படி இவ்வளவு பெரிய உதவி செய்யறாரு, இந்த ஆம்புலன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காரு, இந்த ஆம்புலன்ஸினுடைய 1-2 நம்பர்கள்லாம் பாத்தீங்கன்னா ஃபேக் நம்பரா இருக்கு, அந்த ஆம்புலன்ஸோட நம்பரா அந்த ஆம்புலன்ஸ்ல இருக்கிற நம்பர் பதிவு பாத்தீங்கன்னா ஒரு பென்ஸ் காரோடைய நம்பரா இருக்கு. ஸோ இப்படிலாம் குற்றச்சாட்டுகளை வந்து வச்சிருக்கிறாங்க. அந்த குற்றச்சாட்டுகளுக்கு அவங்க அந்த அந்த சேனல்ல சில ஆதாரங்களையுமே கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை வச்சு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த ஏற்கனவே மக்கள் மனசுல இருந்த கேள்வி இன்னைக்கு வந்து பெருசா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாலா எங்கிருந்து உங்களுக்கு பணம் வருது அப்படின்னு கேட்கும்போது இப்பயும் பாலா என்ன சொல்றாருன்னா, நான் சம்பாதிக்கிற பணத்தை தான் நான் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாரு. 18 மணி நேரம் ஒரு நாளைக்கு உழைக்கிறேன், அதன் மூலமா வர வருமானத்தை தான் கொடுத்துட்டு இருக்கேன்னு நினைக்கிறாரு. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பாலா வந்து மருத்துவமனை கட்டுறாரு அப்படின்னு வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க மீடியால. ஸோ அந்த ஆடியோ வெளியீட்டில் கூட பாலா எப்போ உங்க மருத்துவமனையை திறக்க போறீங்கன்னு கேட்கும்போது, மருத்துவமனைனா அவ்வளோ ஈஸியா அவ்வளோ சீக்கிரம் பண்ணிட முடியாது, கூடிய சீக்கிரம் திறந்துருவேன் அப்படிங்கிற மாதிரி தான் பாலா பதில் சொல்லியிருக்காரு. இப்போ பாலா வந்து ஒரு ஆடியோ ஒன்று பேசுனதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் மருத்துவமனை திறக்கிறேனே எங்கேயுமே சொல்ல, நான் ஒரு கிளினிக் திறக்க போறேன்னு தான் சொல்லியிருக்கேன் அப்படிங்கறத சொல்றாரு.
கிளினிக்.
ஸோ இதெல்லாம் வந்து எப்படின்னா பாலா மருத்துவமனை திறக்கிறாரா கிளினிக் திறக்கிறாரா அப்படின்றது வெளியில வந்து தெளிவா தெரியல. பாலா வந்து ஒரு கிளினிக் தான் திறக்க போறேன்னு அவர் சொல்றாரு. ஆனா வந்து பப்ளிக் என்ன பேசுறாங்க, மக்கள் என்ன பேசுறாங்க, பாலா மருத்துவமனை கட்டுறாராம், ஒரு இலவச ஹாஸ்பிட்டல் கட்டுறாராம் அப்படிங்கிறாங்க. இலவச ஹாஸ்பிட்டல் கட்டுறதுங்கிறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது இதெல்லாம் வந்து எப்படி சொல்றது, மக்கள் கிட்ட கேள்ற கேள்வியா மாறிடுச்சு. மாறினதுனால வந்து இதை வந்து தொடர்ந்து பாலா கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்ததுனால இன்னைக்கு வந்து கேட்டிருக்காங்க. இந்த குற்றச்சாட்டுகள்லாம் வந்து அவர் மேல வைக்கப்பட்டிருக்க குற்றச்சாட்டுகள் எல்லாம் உண்மையான குற்றச்சாட்டுகள் இல்லை அப்படின்னா பாலா தான் வந்து அதுக்கு சரியான சான்றுகள் ஆதாரத்தோட வந்து பிரஸ் மீட் வச்சு அவர் வந்து விளக்கம் கொடுக்கணும். இதெல்லாம் நான் பண்ணியிருக்கேன், இதெல்லாம் நான் உண்மையாவே பண்ணியிருக்கேன், இதெல்லாம் இந்த ஆதாரங்கள் இருக்கு அப்படிங்கிறத அவர் கொடுத்து தான் குற்றமற்றவருங்கிறத வந்து பாலா நிரூபிக்க வேண்டியிருக்கும். நிரூபிச்சா அது மக்கள் ஒத்துப்பாங்க. ஆனா பாலாவுக்கு வர பணம் எங்கிருந்து வருதுங்கிற கேள்வி எல்லாருக்குமே தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கு.
சார், என்னோட கடைசி கேள்வி சார். ஒரு புரட்சியாளர் வந்து ஒரு பொன்மொழி சொல்லியிருப்பாரு சார், ஒருத்தங்க பசியா இருந்தாங்க, நான் உங்களுக்கு உணவு கொடுத்தேன், என்ன கடவுளா பார்த்தாங்க, இவருக்கு ஏன் இப்போ வந்து பட்னியா இருக்காரு அப்படின்னு கேள்வி கேட்டா என்ன தீவிரவாதியா பாக்குறாங்க. அது மாதிரி நாம் இப்போ பாலா அவர்கள் சொல்லியிருக்காங்க, அந்த ஆடியோ என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் சம்பாரிச்சு நான் வீடு தோட்டம்னு வச்சிருந்தாங்கன்னா யாரும் கேள்வி கேட்டிருக்க மாட்டாங்க, நான் நல்லது செய்ய போய் தான் இவ்வளவு பேர் கேள்வி கேட்கறாங்க அப்படி. இது வந்து சினிமா வட்டால இருக்கவங்களும் கேட்கறாங்க சார், இவருக்கு முன்னாடி எப்படி பணம் வருது அப்படின்னு. ஏன் இவருக்கு மட்டும் இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறதா இருக்கட்டும், இவர் மேல வந்து பொய்யான அலிகேஷன் வைக்கிறதா இருக்கட்டும், இவர் மட்டும் இப்ப டார்கெட் பண்றாங்க சார்.
காய்ச்ச மரத்துல தான் கல்லடியும் படும் சொல்லடியும் படும்னு சொல்லுவாங்க. புரியுதா உங்களுக்கு? பாலாவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அது வந்து எல்லாருக்குமே வந்து தெரியுது, பாலா வந்து நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்காருன்னு. ஸோ அப்படி இருக்கும்போது பாலா வந்து எப்படி இதை செய்யறாரு, எங்கிருந்து பணம் வருது அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்று எழுந்துருச்சுன்னும் போது அந்த கேள்விக்கு விளக்கம் கொடுக்க வேண்டியது, அப்படிலாம் கிடையாது, நான் என்னோட பணத்துல தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத கரெக்டா வந்து நான் சொன்ன மாதிரி தகுந்த ஆதாரங்களோட விளக்கம் கொடுக்க வேண்டியது பாலாவோட கடமையா இன்னைக்கு மாறிடுச்சு. புரியுதா உங்களுக்கு? நல்லது செஞ்சாலும் இன்னைக்கு வந்து இந்த நாடு வந்து தூட்டுறதான் செய்யும். ஒண்ணுமே புரியுதா உங்களுக்கு? நீங்க ஒண்ணும் இல்லை, இப்ப யாசகம் கேட்கறாங்கல்ல, யாசகம் கேட்கிறவங்க கிட்ட நீங்க வந்து இப்ப 1 ரூபா கொடுத்து பாருங்க, 2 ரூபா கொடுத்து பாருங்க, திருப்பி உங்ககிட்டே கொடுத்துருவாங்க. ஏன்னா வந்து அவங்க வந்து அதை ஏத்துக்க தயாரா இல்லை. நீங்க வந்து நல்ல மனசோட ஒருத்தவங்க வந்து சிக்னல்ல நம்ம கிட்ட வந்து யாசகம் கேட்கறாங்களே அப்படின்றது உங்ககிட்ட இருக்கிற சில்லறையை நீங்க எடுத்து கொடுக்குறீங்க. ஆனா இன்னைக்கு வந்து யாசகம் கேட்கறதே பாத்தீங்கன்னா 10 ரூபா குறைஞ்சு நீ கொடுத்தா திருப்பி கொடுத்துட்றாங்க. அப்படிதான் மனநிலை இருக்கு. வாங்குற யாசகம் வாங்குற உங்களுடைய மனநிலையே அப்படிதான் இருக்கு. நீங்க நல்லது செஞ்சாலும் இன்னைக்கு விமர்சனங்கள்ல வரத்தான் செய்யும். ஒண்ணுமே இல்லை, நான் ஒரு விஷயம் சொல்றேன்,
அதான் சொல்றாங்களே சார், இவருக்கு வந்து அரசியல் பின்புலம் இருக்கு, இவர் வந்து இன்டர்நேஷனல் லெவல்ல லிங்க் இருக்கு, இவரை வச்சு அரசியல் பண்ண பாக்குறாங்க, அதனாலதான் இவர் இவ்வளவு உதவி செய்யறாங்களா சொல்றாங்க. அநியாயமா இருக்கு சார்.
நான் அதுக்கு சொல்றேன், ஒண்ணுமே இல்லை, நான் இந்த ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. சென்ற வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஊபரை வந்து புக் பண்ணி நான் வந்து ஒரு இடத்துல இருந்து என்னோட வீட்டில் வந்து இறங்கினேன். அந்த ஊபரோடைய அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 199, 199 ரூபா. நான் அந்த டிரைவர்கிட்ட எவ்வளோன்னு கேட்டேன், 199 ரூபான்னு சொன்னார். சரின்னு சொல்லி 200 ரூபா எடுத்து அவர்கிட்ட கொடுத்தேன். அவர் வந்து நான் கார்லேருந்து இறங்கினோன்னே நான் வந்து சரி இந்த 1 ரூபா சில்லறை எங்கே வாங்குறதுன்னு யோசனையில் நடக்க ஆரம்பிச்சிட்டேன். சார் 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 நான் ஹாரன் அடிச்சு கூப்பிட்டு என்ன கூப்பிட்றாருன்னு பக்கத்தில் போனால் இந்த 1 ரூபா காயினை கையில் கொடுக்குறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவர் எதிர்பார்க்கறது 220 ரூபாயோ 230 ரூபாயோ, அதை கொடுக்க உனக்கு மனசு இல்லை, நீ 199 ரூபாய்க்கு 200 ரூபா கொடுத்துட்டு போற, உன் 1 ரூபா எனக்கு எதுக்குடா இந்தாடா அப்படின்னு கொடுக்குறாங்க. இப்படி இருக்கு மனநிலை, எப்படி இருக்கு. அதனால வந்து நல்லது செய்யற பாலாவையும் வந்து இன்னைக்கு வந்து கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னும் போது அது வந்து அவர் வந்து நான் அப்படிலாம் இல்லை, நான் இந்த வழியில தான் வந்துட்டு இருக்கேன்றதை அவர் சொன்னார்னா எல்லாருக்கும் புரியும். நீங்க வந்து அடுத்து சொல்றீங்க இது அரசியல் தொடர்பு இருக்கு, அரசியலுக்கு வரப்போறாரு, சர்வதேச சதி அது இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து இவர் இதை நிரூபித்தா அதெல்லாம் இல்லைங்கிறது ஆட்டோமேட்டிக்காவே நிரூபணம் ஆயிரும். ஸோ இதை முதல்ல அவர் நிரூபிக்கணும்.
சரிங்க சார். KPY Bala அவர் மேல வச்சிருக்க குற்றச்சாட்டுகளை பத்தி அது உண்மையா பொய்யான்னு விளக்கி அழகா சொன்னீங்க சார். நன்றி. தொடர்ந்து பேசுவோம்.
நன்றி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.